வேலவா, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. கருப்பசாமி பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி வாங்க.
கொஞ்சம் மைக்கு கரெக்டாக வை, இந்த மைக்கு அங்கே கொடுப்பா.
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி எல்லாரும் ஒன்று போல நின்னுங்க. அந்த பக்கம் நிற்க சொல்லுப்பா.
அங்க தள்ளி வாங்க.
நீ அங்கே நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வைக்க சொல்லு. ஒன்று நம்பி நெத்தியிலே பொட்டு வைத்தேன் தாயே, வச்ச பொட்டு கலங்கிடாமல். அப்படி ஒரு பாட்டு சத்தம் கேக்கு. அது என்ன மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி படத்தில் உள்ள பாடலா அது? ஐயா கருப்பசாமி, எந்த ஊரியா வாரீங்களா? ஓடி வாரீங்களா? யாரு? பாண்டிச்சேரியா? கருப்பசாமி, என் புருஷன் திருந்துவானா, இல்லை நான் வருத்தப்பட்டு தான் என் வாழ்க்கையை முடிக்கணுமா அப்படின்னு ஒரு பொம்பளை கேட்காடா. உன் புருஷன் திருந்த மாட்டுக்கானா? பேச்சை தெளிவாக புரிந்து வர வேண்டும் மகளே. உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் தாயே, வச்ச பொட்டு கலங்கிடாமல் காக்க வேணும் நீ ஏன்னு முதல்ல சொன்னேன். பொட்டுக்கு யார் சொந்தக்காரன்? புருஷன். பூ வைப்பதும் பொட்டு வைப்பதும் யாருக்காக? யாருக்காக? கால் வந்துட்டு வா. சேரலாம் தூக்கி தூரப்படுங்க. சி, ஒருங்க ஒரு இடத்துல வைங்க, ஒரு இடத்துல வைங்க. ஏம்மா உன் மனசு அலப்பாயுதே, உன் மனசு சாமிகிட்ட போகலையே. இன்னும் ரெண்டு தடவை நல்லா கும்பிடு பார்ப்போம்.
அமைதியா இருங்க. வெளியில போய் போன் பேசுங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி ஒழுங்கா இருங்க அண்ணாச்சி. சரி வரலாம் வா. நாளைக்கு யூடியூப்பை பார்த்து உன்னை எவன்டி அங்கே போக சொன்னான், கோயிலில் போய் உன்னை யார் கேட்க சொன்னான், என்னைய மீறி நீ எப்படி போகலாம் அப்படின்னு உன் புருஷன் கேட்பான்ல, அதுக்கு என்ன பேர் சொல்லுவ? யூடியூப் ஆஃப் பண்ணிட்டு அவன் கேட்க முடியாதுங்கிற. இல்லை யூடியூப்பில் போடணுமா? ஆஃப் பண்ணிட்டா தம்பி. அப்பான் குழந்தையை பற்றி கேட்க, குழந்தை வேணும்னு கேட்டு வந்தது யார்? கால் ஒன்று சொல்லலாம். ஆய் இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
உன் வீட்டு எல்லைக்கு நான் போகிற வழியில் ஒரு விநாயகர் தெரியுதாரா? இருக்காரா? இருக்காருங்களா? அப்படியே போனால் அடுத்த முனையில் ஒரு அம்மன் கோயில் இருக்கு. நேரம் உட்காந்து பழகலையா நீ? காலில் விழுந்துட்டு வந்து நேரம் உட்காரு.
சாமியை பார்த்து ஐயாவை பார்த்து கரெக்டாக உட்காருங்க.
எல்லா ரிப்போர்ட்டும் படித்து பார்த்தேன், எதுவுமே நெகட்டிவாக இல்லை, எல்லாம் சரியாக இருக்குது. அப்படி இருந்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே கருப்பசாமி, அதுக்கு என்ன காரணம் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி இல்லையா? உயிரணுக்களினுடைய தொகுதிகள் நல்லா இருக்குது, கர்ப்பப்பையனுடைய விரிவடக்கமும் சரியாக இருக்குது. அப்பப்போ ஒரு சின்ன பெபிள்ஸ் மாதிரி ஒரு சின்ன குழப்பங்கள் தோன்றுது. ஆனால் அது மாறிடும்னு மேலேருந்து உத்தரவு. உன் கணவன் நல்ல மனப்பக்குவம் உடையவன், சம்பாத்தியம் செய்ய தெரிந்தவன். உங்களுக்கு சயின்டிஃபிக் மூலமாக குழந்தை இல்லை, என் சக்தியின் மூலமாக தான் குழந்தை. கால் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வா.
அரோகரா.
பேர் வைக்கணும். யார் பேர் வைப்ப? முருகான்னு சொல்லி வை, வெற்றி அடைந்துருவ. அல்ல மகளே, வைகாசி விசாகத்திலிருந்து ஜனனமாகும், பல கோடி சம்பாத்தியமும் செய்வாய். வாழ்க. அப்படியா? நீ எந்த ஒரு ஆடையும் இல்லாம திருக்கைலாயத்துக்கு வரணும், உன் விரதத்தை நான் சோதிக்கணும்னு சொல்லி சிவபெருமான் ஒரு பெண் துறவியை சொன்னார். யாரை சொன்னார்? பெண் துறவியை சொன்னார். அவ பார்த்தா, ஈசனே, ஆடை இல்லாமல் உன் திருக்கைலாயத்துக்கு நான் வருவேன், ஆனால் நீ எனக்கு கேட்கும் வரத்தை இப்பொழுதே தர வேண்டும்னா. என்ன வர வேணும் சொல்லேன்னாரு. சரீரத்தில் சதை இல்லாமல் எலும்பாக நான் நடந்து உன் சன்னதிக்கு வரணும், அப்படி வரத்தை தருவாயா அப்படி காட்டான். தந்தேன்னு சொன்னான். அவ தான் காரைக்கால் அம்மையார். காரை என்றால் எலும்பு என்பது பொருள். அந்த எலும்பை காலாக பயன்படுத்தி தசையை கண்களுக்கு தெரியாமல் எலும்பு சொரூபத்தோடு திருக்கைலாயத்துக்கு போய் வெற்றி அடைந்து வந்தாள். அவனால் தான் அவ ஒரு பெண் துறவி ஈசனுடைய திரு பாதத்தில் இப்பவும் உட்கார்ந்திருப்பார், நடராஜர் பாதத்தில். அப்படி அந்த அம்மையார் அந்த காரைக்கால் எல்லையிலிருந்து வந்தவங்க. யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. என்னடா பார்சல்? சுண்டலா? இல்லை, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. மூன்று விதமான கேள்விகள் இருக்கிறதே, என்னென்று பார்க்கலாம். தீராத விளையாட்டின் பிள்ளை உன் தம்பி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால சர்வ சுதந்திரத்தோட வாழ்ந்தவன்.
புரியுதா? அப்பொழுது அறிவுரை சொன்னாலும் நான் எதையும் சாதிச்சிருவேண்ணே, எனக்கு ஒன்றும் செய்யாதுண்ணே, நான் பார்த்துக்கிடுவேண்ணே அப்படின்னு சொல்லாமல் அவன் அந்த தைரியத்திலேயே ஆடினான், பாடினான், ஆணவத்தால் விளையாடினான். ஆனால் கிருஷ்ணன் ஆடுனா விளையாட்டு தீராத விளையாட்டு பிள்ளை, அந்த தெருவெல்லாம் ஓயாத தொல்லைன்னு கிருஷ்ணன் அறிவையும் ஆன்மாவையும் பயன்படுத்தி ஆடினான். ஆனால் உன் தம்பி அகங்காரத்தை பயன்படுத்தி ஆடினான். அதனால் பொல்லாத நோய் வந்து இப்போ துவண்டு விழுந்து அது மரணத்தின் வரை இருக்குமா அல்லது மரணத்துக்கு முன்னே இந்த நோய் தீர்ந்து நான் தெளிவாகி விடுவேனா என்ற கேள்விக்குறியில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறான். கால் வந்துட்டுவான். ஆ, உன் தம்பியை நான் காப்பாற்றி தந்துட்டேன்டா, திருந்திட்டான், தர்மம் நிறைய செய்வான், தானம் நிறைய செய்வான், ஆனந்தமாக உயிர் வாழ்வான். உன் பிள்ளையை பற்றி ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. சாமி எங்களை மீறி யாரு கூடையாவது சேர்ந்து வாழ்க்கையை அமைச்சுக்கிடுவானோ அப்படிங்கிற ஒரு உள்குழப்பம். அவனுக்குன்னு நிலையாக ஒரு தொழில் அமையலையே, அவனை வாழ வைக்கிறது எப்படி, எங்களை மதிக்காம உள்மனத்துக்குள்ள குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ஒரு சின்ன எண்ணம். கால் வந்துட்டுவான். அவனுக்கு செப்டம்பர் மாதத்துக்கு உட்பட நிலையான ஒரு தொழிலும் தருவேன், ஒரு ஆஸ்தியும் அவனுக்கு உருவாக்கி தரேன். அதே போல் ஒம்பது மாதங்களாக நீ நடத்துகிற தொழிலில் ஒரு பெரும் சரிவு, வருமானம் இல்லாத வேட்கை, கடன்களால் தொல்லை, சரக்கு போடுவதற்கும் வாங்குவதற்கும் கூட பணம் இல்லையே என்ற ஒரு துயர அலைகள், இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நடப்பின் காரணத்தினால் நம்ம வியாபார ஸ்தாபனத்துக்கு போகிறதுக்கே மனசு வர மாட்டுக்கே, ஏதோ வெறுப்பில் வேற ஏதோ நடந்திருக்குமா, அது விதியா அல்லது மந்திரத்தாலான சதியா என்ற ஒரு குழப்பமான சிந்தனை உங்கள் இருவர் உள்ளத்திலும் ஓடுகிறது. மந்திரத்தால் நடந்தது என்பது உண்மை, அதை தடுத்து நீக்கப் போறேன் என்பது சத்தியம். உன் தொழில் வெற்றி ஆயிடுது, உன் பிள்ளையும் நல்லா ஆயாச்சு. இந்தா மகனே, உனக்கு அறுபது லட்சம் ரூபா லாபம் கிடைக்கும் இந்த வருஷம். சந்தோஷமா இருந்தா மகனே, போ, புண்ணியம் அடைஞ்சு வா செல்லக்குட்டி, போயிட்டு வா. யாருமே சாப்பிடாம மட்டும் போயிடக்கூடாது, அது என் மன வருத்தத்தை உருவாக்கும். போங்க எல்லாம். கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? யாருடா அவன் பிள்ளை? எங்கே இருக்கான் அவன்? கால் வந்துட்டு வா. யாரே?
கொஞ்சம் சைடா இருக்கிற பின்னாடி இருக்கவங்க
நல்ல நல்ல காலில் விடலை, நான் அதெல்லாம் பார்த்துக்கிடுவேன்.
தம்பி கொஞ்சம் சைடா நிக்க, ஒரே சைடா நிப்பாட்டுங்க, மத்தவங்களுக்கு தெரியணும்ல.
உட்காரண்டா தம்பி. ராஜன் டீ சாப்பிட்டானா? எப்போ நம்ம யார் இருக்காங்க? நம்ம பையங்க சிவா, சிவா எல்லாம் எங்கே இருக்க?
கீழே போய்
இருக்கா? இந்த பாரு, ரெண்டு ரெண்டு பக்கத்தையும் பாரு. சொல்லேன், அங்கே எத்தனை பேர் இருக்காங்க? என்னம்மா எப்போ உன் பையனுக்கு அரசு உத்தியோகம் வேணுமா, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணணுமாடா?
டாக்டருக்கு படிக்கிறான். எந்த மாதிரி டாக்டர்?
உன் பையன் மருத்துவம் சம்பந்தமான ஒரு மாபெரும் ப்ராடக்ட் பண்ணுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியுதா? அவன் மருத்துவத்துறையிலும் இருப்பான், மருந்துகளை தயார் செய்து ப்ராடக்ட் பண்ணி வியாபாரமும் செய்வான். இந்த ரெண்டு மைண்டும் அவன் உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால் இன்னும் இந்த சூழலில் அவன் படித்து டாக்டராகி லண்டனில் போய் ஒரு பெரிய சக்தியை பெறுவான், வியாபாரத்தையும் பெறுவான். இந்தா சக்தி பெறுவாய், ஆனந்தமும் அடைவாய். நல்லாரு மகனே. வா செல்லக்குட்டி. அடிக்கடி இவளுக்கு டாக்டரை பெற்று வீட்டில் வச்சிருக்கிய, ஹீமோகுளோபின் இவளுக்கு குறைவாக இருக்க, போய் பார்த்தியா?
இல்லை, காலில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன்.
பார்த்துக்காங்க, ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணாதீங்க, நல்லா இருங்க. வாடா பேராண்டி, நல்லா இருடா. பழனிமலை முருகனுக்கு நல்லா. மகிழ்ச்சி அடைங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள். கர்மசாமிக்கு நாகப்பட்டினம், நாகப்பட்டினம்
நாகப்பட்டினம் வாங்க. லாஸ்ட்ல நிக்கிறவங்களுக்குலாம் கேக்குதா? நாகப்பட்டினம்,
வர சொல்லு, வர சொல்லு.
பாண்டிச்சேரி எல்லாருமே போய் இடத்துல உட்காந்துருங்க. சீக்கிரம் சீக்கிரம் உட்காருங்க, அடுத்த ரவுண்ட் வரும்.
சரி. சுவாமியே சரணமையப்பா. வாழ்க. நாகப்பட்டினமா உங்களுக்கு? தாயே பராசக்தி வாழ்க. இருக்கப்பா. சரி. நாகப்பட்டினம்
அமைதியா இருங்க.
பிள்ளைய, பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாரு? வாங்க உட்காருப்பா. என்னாலும் வாழ்விலே கண்ணான காதலே. நல்ல காலில் விடலை, யார்கிட்ட ஏமாத்துற? காலில் விழு, உன் மனசை சாமிகிட்ட கொடு.
காரைக்கால்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த
ஆ, காரைக்கால் முடிந்தது, பாண்டிச்சேரி முடிந்தது, இப்போ நாகப்பட்டினத்துக்கு வந்திருக்கேன்.
குதிரை மெல்ல மெல்ல வரும்.
மெல்ல மெல்ல தவழ்ந்து வரும். எப்படி வரும்? கொஞ்சம் கண்ணை முடுங்க, உங்கள் ஊனூர் உள்ளத்தையும் பார்க்கணும். அது
காரைக்கால் மட்டும்தான் நிக்காங்களா? ஏன் நாகப்பட்டினமா? மித்தவங்களாம் அங்க போக சொல்லிட்டீங்களா?
கால் வந்துட்டு வரலாம். ஐயா, நீங்கள் எந்த ஊர்? நாகப்பட்டினம். வியாபார ஸ்தாபனம் வச்சுருக்கிறது யார்? நீங்கள். உங்களுக்கு மட்டும்தான் உத்தரவு இருக்குது, பாக்கியெல்லாம் போய் உட்கார சொல்லுங்கள், பிறகு பேசுவோம்.
பாக்க எல்லாரும் போயிருங்க அக்கா, நீங்களா போயிடலாம்.
மகாசக்தி மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் ஒரு பெண்மணி ஒருவள் கர்ப்பஸ்திரியாக இருக்கிற பொழுது, நல்லா புரிஞ்சுக்கா, பெண்மணி ஒருவள் கர்ப்பஸ்திரியாக இருக்கிற பொழுது அமைதி அறகுறையான ஒரு வாழ்வில் அவளுடைய முக்தி நடந்து பேதலித்த ஒரு ஆத்மாதான் இந்த பிறவியில் உனக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்கு. அது யாருடைய வழியில் அப்படின்னு சொன்னால் உன்னுடைய வழியில் தான். இப்போது இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையும் அறகுறையான ஒரு நிலையில தான் இருக்குது. உன் உள்ளத்தை நான் அளந்து பார்த்தேன், எப்படியோ இதுக்கு அங்கிட்டு நம்ம பிள்ளை நல்லா வாழ்ந்தால் போதும், அதுக்கு சாமி வழிகாட்டணும்னு நீ நினைக்கிற. இவன் உள்ளத்தை அளந்து பார்த்தேன், அவன்கிட்ட தெளிந்த ஒரு முடிவு நமக்கு ஆணித்தனமாக வந்துடணும். ரெண்டு கட்டா நிலையில் நம்ம உள்ளத்துக்கு ஒரு குழப்பம் வந்துடக்கூடாது. அதனால் அடுத்த வாழ்க்கையை பெறுவது தெளிவாக இருக்க வேண்டுங்கிற ஒரு முடிவு உன் உள்ளத்தில் இருக்குது. உன் உள்ளத்தை பார்த்தேன், காலம் கடந்தாலும் பரவாயில்லை, கருப்பசாமி நல்ல வழியை காட்டி என் பிள்ளைக்கு கலக்கம் இல்லாமல் நடத்தி தந்துடும் நீ கேட்குறியா? கால் வந்துட்டு வாங்க.
உட்கார்ந்துருக்கவங்க அமைதியா இருங்கக்கா.
ஐயா நடக்குமான்னு சொல்லு கொஞ்சம். அப்படியா? ஆ சரி, ஓகே. ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். ஏழாம் இடத்தில் ராகுவும் கேதுவும் எதிர்க்க எதிர்க்க இருக்காங்க. அதனால் இந்த சர்ப்பகால தோஷத்தின் காரணத்தினால் முதல் வாழ்வு பிரிந்தது. அடுத்த வாழ்வு சந்திரன் உச்சத்து தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய மாதம் என்ன மாதம்பா தெரியுமா? கிடையாது மகளே. சூரியனுக்கு சொந்த வீடு சிம்மம், புதனுக்கு சொந்த வீடு கன்னி, சுக்கிரனுக்கு சொந்த வீடு எந்த வீடு? துலாம். செவ்வாய்க்கு சொந்த வீடு விருச்சிகம், குருவுக்கு சொந்த வீடு தனுசு. மகரத்து ரெண்டு வீட்டுக்கும் சனி பகவான், குருவுக்கும் குரு மீனத்தில், செவ்வாய்க்கும் அதே மாதிரி மேசம். சுக்கிரனுக்கு அடுத்த சொந்த வீடு ரிஷபம், புதனுக்கு மிதுனம், கடகம். அப்போ அடுத்து நம்ம லேசாக எண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். சரியா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. ஆடி மாதத்தில் சந்திரன் தன்னுடைய வீட்டுக்கு வந்து உட்கார்றான், ஆட்சி பெறுதான். அந்த ஆடி மாதம் முப்பதுக்குள்ள அடுத்த வாழ்வை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை இவள் அடைந்து விடுவாள். இப்ப இருக்கிற இந்த கதை நமக்கு வேண்டாம். புரியுதா உனக்கு? அதனால் அதுவரை சற்று பொறுமையும் பெருமைக்குரிய மனதையும் பக்குவப்படுத்தி நிதானமாக இருப்பதே நன்றாகும். கால் வந்துட்டு வரலாம். கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார், இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், காட்டி மறைத்தார். நீ மனம் திறந்து என்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்க. உனக்கு என்ன வேணும்? வேற செல்லு எதுவும் ரெக்கார்ட் பண்ணலையா? வேற என்ன வேணும் உனக்கு?
எனக்கு எங்கள் அப்பா அம்மா சந்தோஷமா இருந்தா.
அவங்க சந்தோஷத்துக்கு உட்பட்டு நல்ல வாழ்க்கை அமைச்சு தந்தால் போதுமா? வாழ்க. மூணு ஒரு ஒன்று போல கால் வந்துட்டு வா.
போனெல்லாம் சைலண்ட் பண்ணுங்க.
உடலாலும் உயிராலும் உன்னை கருப்பசாமிக்கு
அரோகரா.
ஆடி அமாவாசைக்குள்ள புனிதமான வாழ்வு அமையும். வெற்றி அடைந்து நிம்மதி அடைவாய். எல்லா செல்வமும் ஐஸ்வர்யமும் பெற்று குடும்பம் மனம் நிறைந்த செல்வாக்கை அடையும். நாங்கள் செல்லங்களே, நல்லா இருங்க, சாப்பிட்டு போங்க, அறகுறையாக போயிடாதீங்க, போய் உட்காருங்க. பாப்பா நாகப்பட்டினம் என்னப்பா வியாபாரம்? கடை வச்சிருக்கியா? பையன் எங்கே இருக்கான்? அப்படியா கெட்டிக்காரனா? ஆ சரி, காலில் வந்துட்டு வா. ஆ ஆ சரி சரி ஓகே. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. எனக்கு தெரியல, நீ மறைக்கிறிய. உன் கட்டுமனைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். வீட்டிலிருந்து கடந்து இடது பக்கமாக சென்று விட்டால் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. உன் வீட்டுக்கு பின் திசையில் பார்த்தேன், நீர் ஓடுகின்ற ஒரு ஓடை கிடக்கு, நீரோடை இருக்குது, இருக்கா இல்லையா? அதில் சில நாணல் புற்களும் நண்டுகளும் காத்து கிடக்கிறது. அதெல்லாம் போய் பார்த்தேன், நல்லா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி மேல் தலையில் போய் பார்த்தேன். அந்த காலத்தில் உள்ள ஒரு சமாதி சீர்குலைந்து கிடக்கு.
ஆனால் இப்போ உன் மகனுடைய கிரகங்கள் கொஞ்சம் ஒரு ஆறு மாத காலங்களாக கொஞ்சம் நஷ்டத்தையும் கடன்களையும் காட்டி செக்கெல்லாம் பாஸ் ஆகாத வேதனையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். சில நண்பர்களால் கொஞ்சம் பணத்தையும் நஷ்டமாக்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதனால் உன்னுடைய தொழிலும் மத்தியமாக இருக்குது, அவன் தொழிலும் நஷ்டமாக இருக்குது. ரெண்டு பேரும் மீள முடியாத ஒரு லாக்கில் மாட்டிருக்கிய, அதுலேருந்து விடுதலை ஆக்கி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. நீ இருக்க எனக்கென்ன பயமையா, திருநீர் இருக்க பயம் இல்லை முருகையா. என்னப்பா முருகப்பெருமான் வராரு உங்கள் வீட்டுக்குள்ள?
பக்கம் எட்டு கூடிய
எட்டுக்குடியா? அடிக்கடி கும்பிடுவியா? வந்து நிற்கிறானே, அதான் கேட்டேன். கண்ணை முடிக்கா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரி ஓம் ஐயம் கிளீயம் சௌரியம் ஸ்ரீயம் நமச்சிவாய. வேற என்னப்பா வேணும்?
இது க கடை பெருங்கடையாக வைக்கணும். அது உங்கள் பேரை வைக்கணும்.
பெரிய கடையை வைக்கணும். கடனை தீர்த்தாச்சு. கடை வைக்கிறது சித்திரை பிறந்து வைப்பாய். என் திருநாமத்தை எழுதிக்கொள். ஓங்காரமாய் குபேர சம்பத்தோடு வாழ்வாய். வாழ்க. சாப்பிடாம மட்டும் போயிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தஞ்சாவூர் சீமையிலே பாட்டு பாடுதுன்னு நினச்சிங்களா நீங்கள் எல்லாரும்? தாளம் போடுதிய, அது தஞ்சாவூர். வாமா வா. யாருப்பா இது? எங்கே இருக்கா? கல்யாணம் முடிச்சிட்டியே?
தஞ்சாவூர் இருக்கீங்களா?
கல்யாணம் முடிச்சாச்சா? எங்கே இருக்காரு வீட்டுக்காரரு? ஆ சரி.
வேற தஞ்சாவூர் வெளியில நிக்கிறவங்க லாஸ்ட்ல நிக்கிறீங்களா?
எப்பா வீரனார் வாராரு, யாருக்குப்பா தெய்வம்? வீரனார் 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 யாருக்குப்பா தெய்வம்? வரையா வா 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 வா.
தஞ்சாவூர்.
வீரனாரா உனக்கு? ரெண்டு பிள்ளைகள் இருக்கா உனக்கு? கால் வந்துட்டு வா, நீ தான். ஒரு அடையாளத்தை கண்டுபிடிக்கணும்லையா? சும்மா பேச முடியுமா? ஆ வரேன், பொறுமையாரு, உட்காருப்பா. ம் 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 வீரனாரா மதுரை வீரனா?
வீரநாதர், மதுரை மதுரை வீரநாதர்.
வீரனார். ஆ மதுரை வீரனார். அங்கே கிடாயெல்லாம் வெட்டுவாங்களாடா?
சாமி.
நீ வெட்டினீன்னு இருக்க, முன்னால் வெட்டினீங்களா?
நான் எனக்கு விவரம் கட்டல சாமி.
சரி, இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒருவருடைய உடல்நிலைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, உண்மையா? அதே மாதிரி இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக நடத்துகிற தொழிலில் ஒரு வேதனையும் கடன்களும் ஒரு இடம் சம்பந்தமான மன வருத்தமும் வந்து நெருக்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து என்னை விடுதலையாக்கி வெற்றியாக்கி தந்துறியா கருப்பசாமி, நீ எங்களுக்கு ஒரு வகையில் குலதெய்வம் தான், உன்னை கையெடுத்துட்டேன் காப்பாத்தி தாயான்னு கேட்கியான். உண்மையா? கால் வந்துட்டு வா. நல்லதோர் வீணை செய்து. எத்தனை பிள்ளைடா?
ரெண்டு பையன் சாமி. பையன் வெளிநாடு போகிறான்.
ஒரு பையனை பற்றி பேசுனா நீ வருத்தப்படுவியாடா? நல்ல பாரதியார் எழுதின பாட்டு கேட்டிருக்கீங்களா? நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, உன்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் அப்படின்னு ஒரு பாட்டு பாடினார். ஒரு பையன் வெளிநாட்டுக்கு போயிடுவான். ஏன்பா சத்தம் பண்றீங்க? நான் சத்தம் கூட உங்களுக்கு கேட்கலையா?
வாசல்ல நிக்கவங்க அமைதியா இருங்க.
சற்று பொறுமையா இருங்க செல்ல குட்டிகளே, புரிஞ்சுக்கா. ஒரு பையன் வெளிநாட்டுக்கு போயிடுவான்டா, அவன் நல்லா ஐஸ்வர்யம் ஆயிடுவான். ஒரு பையன் ஊரவே சுற்றிக்கிட்டு உன் பேரை கெடுக்கக்கூடிய அளவுக்கு அவன்கிட்ட ஒரு கற்பனை மாயை விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அவன் புத்தியை செருப்பால் அடித்து திருத்தி தரேன், ஓகேவா? கால் வந்துட்டு வா. எல்லாரையும் திருத்தி கொடுக்க என் மகனை திருத்த மாட்டேங்கிறேன்னு ஒருத்தன் கேட்கறான். பக்கத்தில் வாப்பா, இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், பையனுக்கு விசாவை ஏற்பாடு பண்ணி வெற்றியாக்கி தாரேன். ஆனந்தமாகி ஜெயிச்சு மகிழ்ச்சியோடு என்னைய பார்க்கவா, ஃபுல்லு வாங்கிட்டு வா, போயிட்டு வா. சாப்பிடாம போயிட்டுன்னு உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கா, சாப்பிட்டு போ. என்ன கருப்பசாமி, என் இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கே அப்படின்னு ஒரு பெண்ணடியாள் கேட்குறா. என்னம்மா? கால் வந்துட்டு வா. அத்தானு நீதானே, சட்டை பொத்தானு நீதானே, உன்னை மலை போல நினைச்சிருக்க, நீ அசையாமல் இருக்காதே. என்னம்மா வேணும்?
கல்யாணம் பண்ணி வச்சோம் பொண்ணு வர மாட்டேங்குது.
உன்னையும் தங்க சிலை போல நினைச்சிருக்கேன். நான் பாடுற பாட்டு உனக்கு எதுவும் விளக்கம் தெரியுதாப்பா? மலை போல நம்பி கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தேன். இப்போ பனி போல உருகி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா இவா. ஆனால் தோற்றத்தில் பொலிவு உண்டு, ஆனால் உள்ளத்திலே சோர்வு உண்டு, தோல்வி உண்டு. நம்பிக்கை துரோகி அவன்தானா அவனை சார்ந்தவர்களா என்ற விளக்கம் உனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? கால் வந்துட்டு வாங்க.
பூ முடிச்சு பொட்டும் வச்சு புன்னகையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சேன் அம்மா, நீ கண்கலங்கி நிற்கிறியே சும்மா. வேணுமா
டைவர்ஸ் பண்ணுறேன்றான் கடைக்காரன், டைவர்ஸ் பண்ணுறேன்றான்.
உனக்கு?
என் பொண்ணு வாழணுன்றா,
என்ன பார்க்கலனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு அப்பாவா இருந்தா போதும்.
குழந்தைய பா.
கண்ணை மூடுங்க. எப்பா நீங்கள் அமைதியாக இருக்கல இல்லையா? ஓ பக்தர்களே.